ச்சே போச்சா, அநியாயமா இப்படி போனை தண்ணிக்குள்ளே போட்டுட்டேனே. போனை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுனா வேலை செய்யும்னு பார்த்தேன், ஒன்றும் வேலைக்கு ஆகலையே, அப்படியே ஆஃப் ஆகி போச்சே. அவ்வளோதானோ, மண்ணா போச்சே போனு. போனு வேற 10-11,000 ரூபா கொடுத்து வாங்கினேனே நல்ல போனுன்னு. இப்போ என்ன பண்ணுறது? அச்சச்சோ, லட்சுமி வேற ஆத்திர அவசரத்துக்கு ஃபோன் பண்ணான்னா போனு வேற வந்து தொலையாது அந்த நேரத்தில். அவ வேற கோவப்படுவாள, நம்ம என்னமோ போனை ஆஃப் பண்ணி வச்சுக்கிட்டோம்னு நினச்சி அவளுக்கு வேற விஷயத்தை தெரியப்படுத்தணுமே.
செப்பா அடிக்க வெயிலுக்கு மண்டெல்லாம் நல்லா சூடாகி போயிருதம்மா. துணிமணியெல்லாம் பத்திக்கிட்டு எரிஞ்சிரும் போல இருக்கு. தப்பா மூஞ்ச கழுவுனதுக்கு அப்புறம் தான் கண்ணு தெளிவா தெரியுது. இனிமே போய் நேரா கஞ்ச குடிச்சிட்டு தான் வேற வேலை. அதுக்கு முன்னாடி எந்த வேலையும் இனிமே செய்ய முடியாது. அது யாரு அங்க வெயிலுக்குள்ள உட்கார்ந்துருக்கிறது? அது தண்டபாணி என்ன கணங்கள்லாம் இருக்கு.
இதை வேற சாயங்காலம் கொண்டு போய் இனிமேல் உடங்குடியில் சர்வீஸ் பண்ண கொடுக்கணுமா? இனிமேல் இதுக்கு எவ்வளவு கேட்பானோ தெரியல.
என்ன தண்டபாணி என்ன?
யார் இது நம்மளை கூப்பிடியது? ஆ சின்னத்திரையா? ஆ என்ன சின்னத்திரை?
ஆமா, அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிய வெயிலுக்குள்ள? நடு வெயிலுக்குள்ள போய் உட்கார்ந்துருக்கியது. ஏதோ மண்டக்கு இருக்கு, ஏதோ பிடிச்சி போச்சா உங்களுக்கு?
அட நீ வேற சும்மா இருல சின்னத்திரை, வெறுப்பேத்தாத. நானே போன தண்ணிக்குள்ளே போட்டுட்டேனேன்னு மூச்சு முட்டி போய் இருக்கேன். இனிமே இதை சரி பண்ண கொடுத்தா எத்தனை ஆயிரம் கேட்பானோ கடைக்காரன். இனிமே தூக்கி போட்டுட்டு வேற போனால் வாங்கலாமா இல்லைன்னா வேற சர்வீஸ் பண்ணலாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஐயே, போன தண்ணிக்குள்ளேயா போட்டிய எப்படி?
இல்லை நீ இங்கே வா, அங்கே நின்னே கதை கேட்பான். எனக்கு அந்த பக்கம் திரும்பி பேசாவல, கழுத்து வலிக்கு. நீங்க வரதா இருந்தா வா, இல்லாட்டினா போய் வேலையை பாரு போல.
சரி சரி, கோவப்படாதீங்க, அந்த அந்த வாரேன்.
ஆ வா வா. மனுஷன் இருக்க நிலமை தெரியாம சுவாதிக்கான்.
சரி, ஒரு எட்டம் தான் அண்ணனை பார்த்துட்டு வந்துருவோம் என்னன்னு. சோறு கீறு கஞ்சி கிஞ்சி எதுவும் கொண்டு வந்தாரா இல்லையான்னு வேற தெரியல இந்த மனுஷன். வேலை வேலைன்னு கிடப்பாரு, தோட்டத்திலேயே தான் கிடக்காரா இல்ல வீடு போனாரான்னு தெரியலையே நேத்தம். கொண்டாட்டி ஊர்ல இல்லைன்னா தான் இந்த ஆளுக்கு கொண்டாட்டமா தான் இருக்கு. அம்மா தான் கிடந்து திண்டாடியும்.
கொஞ்சம் கவனமா இருந்திருந்தா போன்னு விழுந்திருக்காது.
என்ன தண்டை பண்ணினே, கையில காசு நடமாட்டம் அதிகமா இருக்கோ? போனை தண்ணிக்குள்ள போட்டுட்டு புதுசா போன் வாங்கி கிடலான்னு பாத்துட்டியாரு அதானே?
அட நீ வேற சின்னத்திர, சும்மா இரு, வெறுப்பேத்தாத, வயித்தெரிச்சலா இருக்கு.
ஏன் கவனமா வச்சிருக்க முடியலாக்கும் போனை வச்சுக்கிட்டு என்னத்துக்கு தண்ணியில விளையாடிக்கிட்டு இருந்தியாரு?
ஆமா, நான் சின்ன பிள்ளைல போனை வச்சுக்கிட்டு தண்ணியில விளாடியேன். நீ வேறல, சும்மா இரு. நான் போனை எதிர்ச்சியா எடுத்தேன், எங்க அக்காவுக்கு ஃபோன் பண்ணலாமேன்னு. அது தவறுதெல்லாம் கை தவறி தண்ணிக்குள்ள விழுந்துருச்சு.
தண்ணிக்கிட்ட வச்சு நான் போனை எடுக்க மாட்டேனே. நான்லாம் தண்ணி வைக்கும் போது சட்டை பையில கூட போட்டுக்க மாட்டேன். நேரா டவுசருக்குள்ள தான் போட்டு வச்சுக்கிட்டது நல்லா பத்திரமா. ஏன்னா போன் வந்தா கூட தண்ணி வச்சிருக்கும் போது அங்கே எடுக்கவே மாட்டேன். தூரமா வந்து தான் போன் எடுத்து அட்டன் பண்ணி யார் என்னன்னு பார்ப்பேன். அங்கே தண்ணிக்கிட்ட வச்சு எடுக்கவே மாட்டேனே. வேற மறுபடியும் தவறுதலா கீழே விழுந்துச்சுன்னு வை, வேற நம்ம அதை போட்டு செலவு பண்ணிட்டு நடக்க இயலாது. அதுக்கு பயந்து நான் நல்லா பேண்ட் பாக்கெட்டுக்குள்ள இந்த டவுசருக்குள்ள வச்சுக்கிடுவேன்.
நானே எப்பயும் பேண்ட் பாக்கெட்டுக்குள்ளே தான் வச்சிருப்பேன். இன்னைக்கும் அப்படி தான் வச்சிருந்தேன். எங்கள் அக்காவுக்கு ஃபோன் பண்ணி ரொம்ப நாள் ஆகிப்போச்சு. அப்படியே பண்ணாலும் அவள் எடுக்கவும் உண்டுங்க. சரி, இந்த லீவில் பிள்ளைகளும் உன் வீட்டில் கிடக்குமா இருக்கும் எப்படியும். நானும் பிள்ளைகளெல்லாம் பார்த்து ரொம்ப வருஷம் ஆகிப்போச்சு. சரி அதான் பார்க்கலாமே. பிள்ளைகளு ஒரு பையனும் ஒரு பொண்ணு வேற பார்த்துக்க. நான் ரெண்டு பிள்ளைகளையும் பார்க்கல. ஒரு மாமங்காரனாக இருந்துக்கிட்டு அதுபோல் பார்க்க போக முடியலனாலும் சரி விசாரிக்காது செய்யலாமே நினச்சிக்கிட்டு தான் போனை பண்ணலான்னு பார்த்தேன். கடைசியில் போனு தண்ணிக்குள்ளே விழுந்துருச்சு.
லீவு நாள் பத்தியா பிள்ளைகள் வீட்டில் கிடக்கும். சரி நம்ம வீட்லேயும் இங்கே லட்சுமி இல்லை, பிள்ளைகள் யாருமே இல்லை. சரி தோட்டத்துக்குனாலும் வர சொல்லி பார்க்கலாமேன்னு பார்த்தேன். அவள் கொஞ்சம் இந்த தேங்காய் மாங்கான்னு எல்லாத்துக்கும் விருப்பப்படுவா. இங்கே கிழங்குலாம் வேற, இது நமக்கு இனிமேல் கிழங்கு கடைசி கிழங்கு பற்றியா எல்லாம் பீலி கீழிலாம் முளைச்சி வீணாகி போயிடும். சரி அதான் கிழங்கு பிடுங்கி கொடுக்கலான்னு பார்த்தேன் அவளுக்கு. அவளை போன் எடுக்கவே மாட்டேன்ட்டா. சரி இப்போ பண்ணி பார்க்கலாமான்னு மறுபடியும் எடுத்தேன், போனு தண்ணிக்குள்ளே விழுந்துருச்சு.
ஏன் பேசாண்டியலோ?
ஆமாம், உங்களுக்கு இந்த கதை தெரியாதுல்ல என்ன?
இல்ல இல்ல தெரியும், எங்க வீட்டம்மா சொல்லியிருக்காவே.
சொல்லிட்டாவளா? நம்ம கதை அவ்வளோருக்கும் தெரியும் போல இருக்கு. சரி விடுங்க, அது ஒரு ஏதோ கெட்ட நேரம், அந்த நேரத்தில் நான் அப்படியே திரிஞ்சிட்டேன். இப்போ பழையபடி பிள்ளைகளோட இப்போ நல்லா தானே இருக்கும்.
ஆமா ஆமா, நடந்து முடிஞ்சுக்காத என்னத்துக்கு. சரி இருந்தாலும் இப்ப உங்க அக்காட்ட வீட்டுக்கு கூப்பிட வேண்டியதானே? கூப்பிட்டதுக்கப்புறம் லட்சுமி அக்காவையும் பேச சொல்ல வேண்டியதானே?
எங்க லட்சுமிக்கும் கோபம் குறையாண்டங்கி, எங்கள் அக்காவுக்கும் கோபம் குறையாண்டங்கி. நான் எங்கள் அக்காட்ட பேசினா வேற லட்சுமி கோவப்படுவா. சரி அதனால நான் தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்கேன்.
என்னைக்கா இருந்தாலும் பேசிதானே ஆகணும். பிள்ளைகளுக்கு நல்லது கெட்டதுக்கு வர போக இருந்தா தானே முடியும்.
ஆமாம், அந்த நேரத்தில் எப்படியும் பேசி தான் ஆகணும். அதுக்கு முன்னாடி எப்படியும் லட்சுமியும் அவளையும் பேச வச்சிடணும், எந்த அக்காவையும்.
ம் சரிதான் சரிதான்,
பார்ப்போம், எல்லாத்துக்கும் ஒரு நேரம் கூடி வரணும்ல, அப்போதானே எல்லாம் நடக்கும்.
அது சரிதான். சரி கஞ்சி கிஞ்சி எதுவும் கொண்டு வந்தீங்களா? சோறுகிற ஆக்குனீங்களா என்ன ஏது?
ஆமாம், சோறு பொங்கி காலையிலே பருப்பு கறி ஆக்கி கொண்டு வந்துட்டே பத்துக்க.
பார்த்தா காலையில எந்திரிச்சு சமைச்சிட்டீங்களாக்கும்?
ஆமாம், விடியாலமே முழிப்பு தட்டிடுச்சு. அதுக்கப்புறம் தூக்கமும் வரல. அந்தால அடுப்பில் கொஞ்சம் அரிசியை போட்டு விட்டா உலையில கொதிச்சுட்டு அடக்கும். அந்தால ஒரு பக்கம் பருப்பையும் போட்டு விட்டு அந்தால கடைஞ்சி தாளிச்சு எடுத்துட்டு வந்துட்டேன். நீ ஏதாவது சாப்பாடு கொண்டு வந்தியா இல்லையா? வேணா நான் சாப்பாடு வச்சிருக்கேன், வந்து சாப்பிடு.
நான் ஏன்டே அரிசி நல்லா நிறைய போட்டு வச்சிருந்தேன். கஞ்சி கிடந்தா நாளைக்கு குடிச்சுக்கிடலான்னு. இந்த வெயிலுக்கு கஞ்சி தான் நல்லா இருக்கு நமக்கு. அதனால போட்டு ஒரு வாளியில வெங்காயம் தயிர் எல்லாம் போட்டு மிளகானு எல்லாம் பச்சை மிளகானு வெட்டி போட்டு எல்லாம் வச்சு கொண்டு வந்திருக்கேன். இனிமேதான் குடிக்கணும்.
பரவாயில்லையே, தோட்டத்தில் அடிக்க இந்த வெயிலுக்கு நல்லா இதமா இருக்கும் கஞ்சி.
ஆமா, காலையிலயும் நான் கஞ்சி எதுவும் குடிக்கல, அதான் வயிறு பசிச்சுட்டு. இதுக்கு மேலெல்லாம் நம்ம தண்ணி பசிச்சுட்டு நிற்க வேலை முடியாது. அதனாலதான் சரி கஞ்சி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வேலையை பார்ப்போம்னு வந்தேன். சரி வாரியில சாப்பிடுவோம், கஞ்சி குடிச்சிட்டு வேலையை பார்க்கலாம் வாங்க. வேணாம்.
வேண்டாம் வேண்டாம், நீ போய் சாப்பிடு, நான் அப்புறம் வாரேன். எனக்கு பசிக்கல பத்துக்க. நான் காலையில் கொஞ்சோல கஞ்சி கிடந்தது நான் குடிச்சிட்டு தான் வேற இந்த சோறையும் ஆக்கிக்கிட்டு வந்தேன். அதனால எனக்கு இப்போ பசிக்கல, நீ போய் சாப்பிடு.
சரி அப்ப மதியம் சாப்பிடும்போது நான் வாரேன், சேர்ந்து சாப்பிடுவோம் என்ன?
ஆ சரி சின்னதுரை, சாயங்காலம் உடன்குடிக்கு போவியோ?
எனக்கு அங்க இன்னைக்கு போக வேண்டிய வேலை இல்லைன்னே. என்ன விஷயம்?
இல்லை, இனிமே இந்த போனை வேற வேலை பார்க்கணும்ல. உனக்கு எதுவும் வேலை பார்க்க கடை எதுவும் தெரியுமா என்னன்னு கேட்கலான்னு தான்.
ஆமா, என் மோவனுக்கு ஒருக்கா போன உடச்சு விட்டான்னு சொல்லிட்டு சர்வீஸ் பண்ண ஒரு கடையில கொடுத்தேன். வேணா அந்த கடையில கொடுப்ப வாரியெல்லாம் வேணா நானும் வாரேன் வேணா உடம்பு குடிக்க சாயங்காலம்.
சரி அப்போ போ என்ன?
ஆ சரிண்ணே. சரி போய் எனக்கு வயிற்று பசிக்குது, நான் போய் கஞ்சி குடிக்கேன்.
ஆ சரி போ போ. இல்லை சின்னத்துரை, உன் வீட்டம்மா ஃபோன் பண்ணா ஏன் ஃபோன் இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லு, லட்சுமி கிட்ட சொல்ல சொல்லு. ஃபோனு வேலை செய்யாமல் கிடக்குதான் அந்த தண்ணியில் விழுந்துன்னு. அப்போதான் லட்சுமி வேற என் மேலே கோவப்படாமல் இருப்பா.
ஆ சரிண்ணே சொல்லிடுறேன்.
இதுக்கு எத்தனாயிரம் ஆகுமோ?
அறிவு கெட்டவள, அதை அங்கே உட்கார்ந்து தின்னுட்டு தான் வாயேன். நாங்க தான் இருக்கோம்னு சொல்லியோம்ல, கேட்காம போவும் போவும்னு வரக்காளுவே அதை தின்னுக்கிட்டே வராளாம். சத்தம் போட போறாவளா?
சத்தம் போட்டால் நாங்கள் வாங்கிக்கிட்டியோம். நீங்கள் எங்கள் கூட உள்ளே கலந்து வாங்க. ஓரமாக எங்கேயும் போய் நிற்காதீங்க. குப்பை டப்பாவை யார் கொண்டுங்க வழியில் வச்சதுன்னு தூக்கி கொண்டு போய் டஸ்ட்பினில் போட்டுற போறாவ உங்களையே.
பியாதியில போவா, இவ கிட்ட ஒன்றும் சொல்ல ஆகாது. எக்க விடுங்க, அவிய ரெண்டு பேரும் யாராவது சத்தம் போட்டாதான் திருந்துவாவ, நம்ம சொன்னாலும் கேட்காண்டாவ. விடுங்க, என்னனையும் போட்டோம்.
அட என்ன லட்சி இப்படி சொல்லிட்டியே? இப்போ என்னன்னா இதை இங்கேயே தின்னு தீக்கணும், அவ்வளவு தானே. இருங்க தின்னுடுறேன்.
எப்படிதான் இந்த காஞ்ச ரொட்டியை திங்காலுவளோ தெரியலம்மா. வரட்டி கிணங்கா இருக்கு. இதை கடிச்சு சாப்பிடுறதுக்குள்ள பல்லு கில்லெல்லாம் வலிச்சு போச்சு. இருக்க 4 பல்லும் கொட்டிரும் போல. நம்மெல்லாம் சாப்பிட்டாச்சு, இந்த பிள்ளைகளுவே சாப்பிட வரலையே. நேரா மதியத்துக்கு சாப்பாடா சாப்பிட்டுக்கிடலாம் நினச்சிக்கிட்டு ஸ்நாக்ஸ் எதுவும் சாப்பிட வராமல் இருக்கும்னு நினைக்க இந்த பிள்ளைகள். ஓ, இன்னும் மதிய சாப்பாடு வேற இருக்கா? எனக்கு இப்பயே வயிறு தும்முன்னு ஆயிடுச்சுப்பா. இதுக்கு மேலலாம் எனக்கு எதுவும் வேண்டாம். என்ன இப்படி சொல்லிட்டியே? இப்போ ஸ்நாக்ஸும் ஜூஸும் தானே குடிச்சிருக்கியே. அப்படியே சுற்றி சுற்றி வந்தால் கொஞ்ச நேரத்தில் செரிச்சிடும் இது. அதுக்கப்புறம் மதியம் இன்னொரு ஹோட்டல் இருக்குல்ல அங்கனக்கில, அங்கே போய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம போகலாம் ஊருக்கு. ஐயே, எனக்கெல்லாம் இனிமே எதுவும் வேண்டாம்ப்பா. ஆமாக்கோ, எங்களுக்கெல்லாம் வயிறு நல்லா தும்முன்னு ஆயிருச்சு. இனிமே இந்த பிள்ளைகளுக்கு மட்டும் சாப்பாடு வயிற்றுக்கு கொடுத்தா போதும்.
எத்தே.
ஆ சொல்லியா. சரண்யா, சஞ்சனா, சஞ்சலா எங்கய்யா? யாரும் சாப்பிட வந்த மாதிரி இல்ல. உங்களுக்கு ஒன்றும் வேண்டாமா?
இல்லத்த, நாங்க அப்புறம் சாப்பிட்டுக்கிட்டோம். உங்ககிட்ட ஒரு பர்மிஷன் கேட்கலான்னு தான் வந்தேன்.
என்னய்யா என்னாச்சு?
அது ஒண்ணும் இல்லத்த, இங்க படம் ரிலீஸ் ஆகுது, ஒரு புது படம். அந்த படத்துக்கு எல்லாரும் போனோங்காவ, அதான் உங்ககிட்ட கேட்கலான்னு வந்தேன். நீங்க சரின்னு சொன்னீங்கன்னா எல்லாருக்கும் டிக்கெட் எடுத்துருவேன்.
இல்ல அந்த படத்துக்குலாம் போயிடாத, நல்லாவே இல்லையா? ஒன்னு ரெண்டு பேரும் எல்லாம் சொல்லிட்டு போனா வேணா பார்த்தேன்.
என்ன படம்கோ?
அதான் விஷால் படம்.
ஐயோ அது இல்லக்கா, இது பிஐ படம். அரண்மனை 4 வந்திருக்கலாம், அந்த படத்துக்கு எல்லாம் போலாங்க அங்க.
ஐ, அரண்மனை வந்துருச்சா?
ஆமா, ரிலீஸ் ஆயிருச்சு 3ஆம் தேதியே.
ஐ, அப்ப டிக்கெட் கிடைச்சா போலாமே.
ஆமாம், பிஐ படம் தியேட்டரில் பார்க்க நல்லா தான் இருக்கும்.
இல்ல நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவியெல்லாம் சீக்கிரமா கிளம்பணுங்காவ. அப்புறம் நேரங்கிற ஆகி போச்சுன்னு வையி, வேற அவிய ட்ரெயினை பிடிச்சிக்கிட மாட்டாவ, பாத்துக்க. ஐயா சாருமதி அக்கா, நாங்களாம் வரல, நீங்களுமே போயிட்டு வாங்க. பாத்தியா அவிய வரலங்காவ பேரு. இன்னைக்கு எப்படியும் ஊருக்கு கிளம்பியே ஆகணும்க்கா. டிக்கெட்லாம் போட்டுட்டீங்களோ?
இல்லை, அன்ரிசர்வ்டு தம்க்கு. அங்கே போய் தான் டிக்கெட் எடுத்து லாஸ்ட் 2 கம்பார்ட்மெண்ட் ஃப்ரீயாக இருக்கும்ல, அதில் தான் அடிச்சு பிடிச்சி ஏறி போனோம். ஏன்னா நாங்கள் வரும்போதே அப்படி தான் வந்தோம்.
ஐயோ, சந்தியா வேற ஆசைப்பட்டு கேட்டாலும் அந்த படத்தை பார்க்கணும்னு. இப்போ என்ன பண்ணி சமாளிக்க? எப்படி ஆயினும் அவளை படத்துக்கு கூட்டு போய் ஆகணுமே. அவள் என்கிட்ட கேட்டதே இந்த ஒண்ணுதான், அதை எப்படியும் செஞ்சாகணும். என்ன சொல்லி சமாளிக்க? ஏக்கோ, இந்த தியேட்டர்ல படம் பார்த்தா சூப்பரா இருக்கும்க்கோ. அதுவும் பியாய் படம்லாம் பார்த்தா வேற லெவல்ல இருக்கும். இதை மட்டும் நீங்க மிஸ் பண்ணியேன்னு வைங்க, வந்து இவ்வளவு தூரம் சென்னை வந்து ஒரு தியேட்டர்ல படம் கூட பார்க்கல அப்படின்னு நினைச்சு நீங்க அப்புறம் ஊருக்கு போய் வருத்தப்படுவீங்க. அதனால இன்னைக்கு ஒரு நாள் போனா போகுதுன்னு விட்டுட்டு ட்ரெயின் கிடைச்சா பார்ப்போம், கிடைக்கலன்னா நாளைக்கு கூட வேற இடம் பக்கத்துல சுத்தி பார்த்துட்டு கூட நாளைக்கு கிளம்பிக்கிடலாம். ஏற்கனவே நீங்க டிக்கெட்லாம் தான் எடுக்கல, அப்புறம் என்ன டிக்கெட் எடுத்தாதான் வீணா போயிருமேன்னு வருத்தப்படணும். இப்பதான் டிக்கெட் எடுக்கல, அப்புறம் என்ன ஒரு நாள் தானே எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். தயவு செய்து இந்த படத்தை மட்டும் பாக்குறதுக்கு சரின்னு சொல்லுங்க, அப்புறம் ஊருக்கு போய் வருத்தப்படுவீக்கோ.
இல்லை, நீ சொல்கிறதுலாம் சரிதான், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
நாங்களெல்லாம் எத்தனை நாள்னாலும் இப்படி சுற்றிக்கிட்டு திரிவோம், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த கூட வந்திருக்க கும்பல் இருக்கு பத்தியா, இந்த கும்பலை தான் சமாளிக்க முடியல. வீட்டுக்கு போனோம், சோறு கறி ஆக்கணும், அடுப்பஞ்சட்டியை பாத்திரங்க பண்டத்தை கழுவணும், இந்த வேலையெல்லாம் செய்யாமல் போர் அடிக்குது. ஊருக்கு போனோம் ஊருக்கு போனோம்னு பறந்துக்கிட்டு இருக்குதுவ. இதுவரை தான் சமாளிக்கணும்.
ஏக்கா என்னக்கா இப்படி சொல்றீங்க? நீங்க சொன்னா அவிய சரின்னு சொல்ல போறாவ. இப்ப மட்டும் நீங்க ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க, நான் போய் அவ்வளோ இருக்கும் டிக்கெட் எடுத்துட்டு வந்துருவேன்.
எல்லாம் பெரிய பொண்ணு என்ன குசு குசுன்னு பேசிட்டு இருக்கியே? நீங்களும் படம் பார்க்கணும்னா பாருங்க. நான் இன்னைக்கு எப்படியும் ட்ரெயினை பிடிச்சி நான் ஊரு போய் சேர்ந்துருவேன்ப்பா, எனக்கு தெரியாது.
அட லட்சு, கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க.
பெரிய பொண்ணு, இந்த லட்சம் எப்படி ஆயினும் கன்வின்ஸ் பண்ணா நம்ம இப்ப மணி என்ன ஒரு 11:30 போல தானே இருக்கும், 11:30 12 இருக்கும். படம் என்ன 3 மணி நேரமா? 1 மணி ஷோனா கூட 3 4 மணி. ட்ரெயின் எத்தனை மணிக்கு?
ட்ரெயின் 6 மணிக்கு.
அப்பனா படம் பார்த்துட்டு சீக்கிரமா போயிடலாம், ட்ரெயினை பிடிச்சிடலாம்னு சொல்லி லட்சுவை சமாளி. அப்படியே ட்ரெயினை பிடிக்க முடியலன்னா கூட பரவாயில்ல, நம்ம சமாளிச்சுக்கிடலாம். இப்போதைக்கு இந்த படத்தை பார்த்தே ஆகணும்னா. வேற இந்த தம்பி சொல்ற மாதிரி நம்ம இவ்வளோ தூரம் சென்னைக்கு வந்து ஒரு படம் கூட பார்க்காம ஊருக்கு போனா நல்லா இருக்காது. அங்க போனோன்னா நம்மளை யாரும் படத்துக்கும் கூட்டுட்டும் போக மாட்டாவ. அதான் வந்தது வந்துட்டோம். இனிமே புதுசா ஒரு இடத்துக்கு போக போறதில்ல. இதே பில்டிங்குள்ள இருக்கிற ஒரு தியேட்டருக்கு தானே டிக்கெட் கிடைச்சா போய் பார்த்துட்டு வந்துடலாம். அதுவும் அரண்மனை பேய் படம் சூப்பரா இருக்கும். இதையும் பார்த்துட்டே போயிருவோம். இவ்வளோ ஏதோ திட்டம் திட்ட ஆரம்பிச்சிட்டாலுவே லட்சுமியே. அவ்வளோ என்ன திட்டம் திட்டினாலும் ஒன்றும் வேலைக்காகாது. நான்லாம் ஊன் சொல்ல மாட்டேன்.
சரி இருங்க, லட்சுவை நான் கன்வின்ஸ் பண்ணி பார்க்கேன்.
என்னக்கா ஓகேவா? நான் டிக்கெட் வாங்கிட்டு வந்துடவா?
ஆ நீ போ, போய் டிக்கெட்டு மட்டும் நீ வாங்கிட்டு வந்துரு, நாங்கள் எல்லாரையும் கூப்பிட்டுட்டு வந்துடுறோம்.
ம் சரிக்கா, டன். எட்டே நீங்க வீலெல்லாம் கூப்பிட்டுட்டு தியேட்டர் இருக்க இடத்துக்கு வந்துருங்க, நான் போய் டிக்கெட் வாங்கிட்டு இருக்கேன். 1 மணி ஷோக்கு என்ன?
இல்லை என்ன அவிய ஊருக்கு கிளம்பணுங்காவ நேரங்கிற ஆயிர போதுல.
அதெல்லாம் அந்த பெரிய பொண்ணாக்கா பாத்துக்கிட்டேன்ட்டாவ. சரி நான் போய் டிக்கெட் இருக்கான்னு போய் பாக்கேன்.
ஆ காசு எதுவும் வச்சிருக்கியா கையில?
ஆ காசுலாம் இருக்குதே.
ஆ சரி போ போ, போய் பார்த்து டிக்கெட் எடு.
ஆ சரி தே வாரேன்.
லட்சு இங்கே பாருங்க, 1 மணி ஷோக்கு படமா, படம் முடிய எப்படியும் ஒரு 3 மணி நேரம் ஆகும். எப்படியும் நாளை 5 மணிக்கு மேலே தான் ட்ரெயின் இருக்கும் பார்த்துக்கிடுங்க, 5-6 மணின்னு நினைக்கேன். அதனால எப்படியும் நம்ம ட்ரெயினை வேகமாக போனால் கூட பிடிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த படத்தை மட்டும் பார்த்துட்டு நம்ம போயிடுவோம் என்ன? வேற எங்கே அவ்வளோதான், என்ன சுற்றி பார்த்தாச்சு, நான் வந்து சாப்பிட்டாச்சு, இனிமேல் நேராக போய் படத்தை பார்த்துட்டு நம்ம ஊருக்கு கிளம்பிட வேண்டியது தான்.
எல்லாம் பெரிய பொண்ணு நேரங்கிற ஆகி போயிட்டு அறக்க பறக்க வேற ரூமை காலி பண்ணிட்டு வேற நம்ம ட்ரெயினை பிடிக்க முடியலன்னு வையேன் கஷ்டம்ல. நான் எப்படி இன்னைக்கு ஊருக்கு கிளம்பியே ஆகணும். எங்க வீட்டுக்காரர் சோறு தண்ணியெல்லாம் சாப்பிடியாரோ இல்லையோ, அவரை நினைச்சா எனக்கு வருத்தமா இருக்கு. ஆமா வீட்டுல இருக்கும்போது தண்டை பண்ணி என்னன்னா காண விடுறது இல்ல, திட்டிக்கிட்டே இருக்கிறது கண்ணில் காண விடாம இப்போ கண்ணுல பார்க்காம இருக்க முடியலன்னு மூக்கால அழியுது. ஏன்னா நீ வாயை மூடலா.
இவ்வளவு தூரம் வந்துட்டு ஒரு படம் கூட பார்க்காம போனா நல்லாவா இருக்கும்? நம்ம சென்னைக்கு ஒயாமையா பஸ் ஏறி ட்ரெயின் ஏறி வர போறோம். வந்த நேரம் பார்த்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போவோம்னு இல்ல. இல்ல அந்த மனுஷன் கோவப்படுவார்ல, வீடு வந்து சேரணுன்ற எண்ணம் இல்லையான்னு. எங்க குடிச்சிட்டு மட்டையாயி கிடக்கார பயமா இருக்கு. அட நீங்க வேற லட்சு, தண்டை பண்ணி எல்லாம் குடிக்காரோ குடிக்கலையோ, நீங்க இல்லைன்னா கொஞ்ச நாள் நிம்மதியா இருப்பாரு. நீங்க அதனால தயவு செய்து இன்னைக்கு ஒரு நாள் படத்தை பார்த்துட்டு பொறுமையா போலான்னு இருங்க, அது போதும்.
ஆமா லட்சு, உங்களுக்கு ஒரு ஞாபகம் இருக்கா? நம்ம படம் பார்க்க போயிட்டு என்ன பாடுபட்டோம். வீட்டுக்கு போய் அவ்வளோரம் என்னென்ன பேச்சு பேசினவ நம்மளை. நம்ம இங்கே வந்த இடத்துலயாவது ஒரு படத்தை பார்த்துட்டு போவோமே. நீங்களும் இனிமேல் எப்போ தான் படத்துக்கெல்லாம் போப்பறிய? வாங்க, இன்னைக்கு போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போவோம்.
ஆமா லட்சுமி அக்கா இவ்வளவு சொல்லியதும் சரிதான். நம்ம எப்பயும் அடுப்பஞ்சட்டியும் பானை சட்டியும் தானே கழுவிக்கிட்டு கிடக்கோம் அங்க ஊர்ல. இன்னைக்கு ஒரு நாள் ஜாலியா படம்லாம் பார்த்துட்டு ஜாலியா போவோம். ஆமா லட்சுமி, என் மருமக சொல்லியதும் சரிதான். நம்ம எப்ப பார்க்க போறோம் சொல்லு? அவ்வளோ ஒண்ணு குடியாச்சு லட்சுமி, இனிமே வேலைக்காவாது. நீ சொன்னா ஒன்றும் வேலைக்காவாது, நீ ஒருத்தி தான் வெளியே கிடக்கணும் அப்போ. சரி என்னமோ அவ்வளோ சொல்றீல்ல, சரி அப்ப போவோம். அவ்வளோதான். இதுக்கு போயிட்டு நான் வரல நீ வரலன்னு அலப்பறை பண்ணிக்கிட்டு அடக்கியல. ஒரு மணி ஷோக்கு அரண்மனை 4 போறோம் போறோம் போறோம். ஐயே, ட்ரெயினுக்கு என்ன பிடிக்க முடியலன்னு என்ன பண்ணுவியே?
இன்னைக்கு ட்ரெயினை பிடிக்க முடியலன்னா நாளைக்கு மகாபலிபுரம், டி நகர் பஜார்னு சுற்றி பார்த்துட்டு கிளம்ப வேண்டியது தான். ஏதாவது ஒன்றை பார்த்துட்டு.
ஆக மொத்தத்துல இவ்வளவுக்கு சென்னையை விட்டு ஊருக்கு வர மாசு இல்ல, அதானே? தல, ஆனா நீங்க கலக்கிட்டே போங்க, சூப்பரா கார் ஓட்டுறீங்க.
ஆமா, நான் கார் ஓட்டி ஓட்டி பழக்கம்ல, அதனால எனக்கு அது கொஞ்சம் டிரைவிங் ஈஸியா இருந்தது. இருந்தாலும் எனக்கு கால் ரொம்ப பெருசுனா தான் அதுல எனக்கு ஹோல்ட் பண்ணி உட்கார முடியல. அதனால தான் கொஞ்சம் அங்கங்க இடிச்சிட்டு இருந்தேன்.
ஐயா, நாங்க அவ்வளோ ஒரு மேலே இடிச்சுக்கிட்டு தான் இருந்தோம். நீங்க தான் இருக்கிறதுலே ஓரளவுக்கு சூப்பரா விளையாடுனது.
நீங்களும் கார் ஆல்ரெடி டிரைவ் பண்ணியிருந்தா உங்களுக்கு ஈஸியா இருந்திருக்கும். உங்களுக்கு அது இல்லைன்னா தான் கஷ்டமா இருக்குன்னு நினைக்கிறேன்.
அட நாங்க இன்னும் பைக்கே பெருசா ஓட்டுனது இல்ல, சைக்கிள் தான். அதனால நமக்கு கொஞ்சம் இதெல்லாம் பயம்தான்ப்பா.
அப்படியா? பைக் ஓட்டினது இல்லையா?
ஓட்டுவோம், கொஞ்சம் ஓட்டுவோம். எங்க கிட்ட பைக் இல்லாததுனால மத்தவங்க கிட்ட வாங்கி தானே ஓட்டணும். அதனால ரொம்ப ஓட்டுனது இல்ல, கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டி இருக்கேன். இனிமே காலேஜுக்கு போவோம்ல, அப்பதான் பைக் வாங்கி வீட்டுல கேட்கணும். அதுக்கப்புறம் நம்ம பைக்ல தான் வீலிங் பண்றது எல்லாம் பண்றது நம்ம பைக்லயே தான் இருக்கணும். அடுத்தவன் பைக்ல வாங்கி அதெல்லாம் பண்ண முடியாதுல்ல.
ஓ, இப்பதான் +2 முடிச்சிருக்கீங்களோ?
ஆமா, காலேஜுக்கு போனாதான் கண்டிப்பா பைக் தான். ஊருக்கு போனப்ப ரிசல்ட் வந்து பாஸ் ஆயிட்டேன். அதுக்கப்புறம் வீட்ல அடம் பிடிச்சினாலும் பைக்கை வாங்கிடுவேன். ஃபெயில் ஆனா மாடு மேய்க்க போயிருவோம். வாய் வைக்காதல கருமம் பிடிச்சவனே. இல்ல இல்ல, நான் ஒருக்கா தானே சொன்னேன், எதுக்கு இத்தனை முறை அடிச்சிட்டடாக்கா? இனிமே இந்த மாதிரி பேசினா வாயை உடைச்சிருவேன் பாத்துக்க.
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்க இப்படிதான் அடிச்சுப்போம், அப்புறம் கூடிப்போம்.
ஆமா, எங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப சாதாரணம்.
சரி, நான் கூட பயந்துட்டேன்.
டேய் சஞ்சய், கொஞ்சம் இங்க வாயா. இவங்களுங்க தான் இருக்காங்களா? நல்லதா போச்சு.
என்னாச்சுல மாப்ள?
அதெல்லாம் ஒன்றும் ஆகல. படம் பார்க்கறதுக்கு டிக்கெட் எடுக்க போனோம், வாரியா?
படத்துக்கா? நம்ம ரெண்டு பேருமா?
இல்ல, நம்ம ரெண்டு பேரும் மட்டும் இல்ல, நம்ம எல்லாரும் தான்.
நம்ம எல்லாரும்னா?
நம்ம வரும்போது மாலுக்கு வரும்போது யாரெல்லாம் வந்தோமோ நம்ம எல்லாருமே இப்ப படத்துக்கு போறோம்.
ஐ ஜாலி, படத்துக்கா? என்ன படம்?
அரண்மனை 4.
ஏய் ஜாலி ஜாலி, பேய் படம்.
எல்லாம் உண்மையாவா? எல்லாரும் வரேன்னு சொல்லிட்டாங்களா?
எல்லாரும் வரேன்னு சொல்லியாச்சு. டிக்கெட் இருக்கான்னு தான் பார்க்கணும். வா ஒழுங்கா, நம்ம போய் சீக்கிரம் டிக்கெட் எடுக்கிற வேலையை பார்ப்போம்.
அட பிரதர், நாங்களும் வரோம்.
வாங்க வாங்க, முதல்ல டிக்கெட் கிடைக்கான்னு பார்க்கணும். போன்ல முடிஞ்சா செக் பண்ணுங்க.
ஐயோ, எங்களுக்கு இங்க உள்ள இதுலலாம் செக் பண்ண தெரியாதே. நாங்க அப்படிலாம் போய் பழக்கம் இல்லை. நாங்க ஊர்ல டைரக்டா போய் தான் டிக்கெட் எடுத்திருக்கோம்.
சரி சரண் இரு, நான் போன்ல செக் பண்றேன். எதுக்கும் நேரம் அங்க போயும் செக் பண்ணிடலாம்.
ம் சரி, முதல்ல வாங்க, டிக்கெட் கிடைக்குதான்னு பார்க்கணும்.
ஐயோ கடவுளே, டிக்கெட் கிடைச்சிருந்தா எப்படியாவது.